Praise the Lord. ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தின் பின்புறத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அசுத்தமானதை பரிசுத்த ஸ்தலத்தில் இருந்து வெளியே கொண்டு போங்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, எசேக்கியா ராஜா சிங்காசனத்துல உட்கார்ந்த பிறகு தேசத்தை ஆட்சி செய்கிற அந்த நாட்களிலே அவர் சொன்ன காரியம் என்ன தெரியுமா? தேசத்துல இருந்தாலும் சரி, ஆலயத்துல இருந்தாலும் சரி, அசுத்தமானத ஆலயத்துல இருந்து வெளியில கொண்டு போங்கள் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேசமானது பாழாய் கிடந்தது. தேவ ஆலயத்துல கர்த்தருக்கு தூபம் காட்டுகிறது இல்லை, கர்த்தருக்கு பலிகளை செலுத்தவில்லை. அதற்கு மாறாக தேவ ஆலயத்திலே அசுத்த நிறைந்தவைகளாய் காணப்பட்டது. பிரியமானவர்களே, இதை பார்த்த எசேக்கியா ராஜா என்ன செய்றாரு? தாவீது எப்படி கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடந்தாரோ அதே போல எல்லா அசுத்தங்களையும் எடுக்க சொல்லுகிறார். லேவியர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பரிசுத்தமாகுங்க, கர்த்தருக்கு தூபம் காட்ட ரெடி ஆகுங்கன்னு சொல்லி ஆலயத்தை எசேக்கியா ராஜா மிகவும் பக்குவமாக எல்லா பழுதும் பார்த்து அதை நேர்த்தியாக செய்கிறார். பிரியமானவர்களே, தேசத்தின் மேலையும் தேவனுடைய ஆலயத்தின் மேலையும் எசேக்கியா ராஜாவுக்கு ஒரு பெரிய ஒரு அக்கறை இருந்தது. பாருங்க, தேவனுடைய ஆலயத்துல தூபம் காட்டவில்லையே, அது பரிசுத்தமாய் காணப்படவில்லையே, தேவன் எப்படி இந்த ஆலயத்துல இந்த ஸ்தலத்துல அவர் இருப்பார் என்று சொல்லி அவர் எல்லாவற்றையும் பழுது பார்க்க ஆரம்பித்தார் பாருங்க. அதனாலதான் எசேக்கியா ராஜாவுக்கு தேவன் செய்த காரியங்கள் எல்லாமே ஜெயமாய் முடிந்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் வெவ்வேறு ஆலயத்துக்கு நாம் போகிறோம். நமது சபை என்று சொல்றோம். என் சபையில எனக்கு அங்க கல்யாணம் நடக்கணும், என் குடும்பத்தின் காரியம் எல்லாம் என்னுடைய சர்ச்சு தான், எனக்கு சர்ச்சு தான் எல்லாமே அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க பாருங்க. எல்லாத்துக்குமே நம்ம பெருமை பாராட்டுவோம். என்னுடைய சபை, என்னுடைய சபை, எங்க சபை தான் பெருசு, எங்க சபையில தான் ஆட்கள் அதிகம், எங்க சபையில அது இருக்கு இது இருக்கு, எல்லாம் ரைட்டு தான். ஆனால் நம்ம சபையில ஒரு சில அசுத்தங்கள் காணப்பட்டதே என்றால் அதை அகற்றும்படியாய் நாம் ஜெபிக்கிறோமா? அதற்காக நாம் முயற்சிக்கிறோமா? நம்ம சபையை பற்றி நம்ம பெருமையா பேசலாம், தப்பு கிடையாது. ஏனால் கர்த்தர் நம்மளை அங்க ஒரு அங்கத்தினராக வைத்திருக்கிறார். அது நம்முடைய சபை, கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு இடம், நமக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு போதகர், நல்ல ஒரு மேய்ப்பர் அப்படின்னு நம்ம பெருமை பாராட்டுகிறது தவறு அல்ல. ஆனால் அசுத்தங்கள் என்னுடைய சபையிலே நடக்கும் பொழுது அந்த அசுத்தங்களுக்கு நான் எதிர்த்து நிற்க வேண்டும். என்னுடைய சபையை கர்த்தர் அசைவாடுகிற சபையாய் நான் பார்க்க வேண்டுமே தவிர அசுத்தங்களையும் என்னுடைய சபையில பார்த்து நான் என்னுடைய வேலையை பார்த்துட்டு போக கூடாது. பாருங்க, எசேக்கியா ராஜாவுக்கு தேவனுடைய ஆலயத்தின் மேல பிரியம் இருந்தது, ஒரு அக்கறை இருந்தது. அதனாலதான் இருக்கிற அசுத்தங்கள் எல்லாவற்றையும் அகற்றுங்கள் என்று சொன்னாரு. இன்றைக்கு நம்மளுடைய சபையின் மேல, நம்மளுடைய ஆலயத்தின் மேல எந்த அளவுக்கு நமக்கு பிரியமும் அக்கறையும் உண்டு பிரியமானவர்களே. எசேக்கியா ராஜா இப்படி இருந்ததுனால ஆண்டவர் எசேக்கியா ராஜா கிட்ட சொல்லிட்டார், எப்பா உன்னுடைய ஆயுசு முடிய போது, நீ சாக போறேன்னு சொல்லும் பொழுது அப்ப எசேக்கியா ராஜா ஆண்டவர்கிட்ட பரிந்து பேசுகிறார், எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆயுச கூட்டி கொடுங்க, எனக்கு வாழணும்னு ஆசைன்னு சொன்ன உடனே கர்த்தர் எசேக்கியா ராஜாவுடைய ஜெபத்தை கேட்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கூட்டி கொடுத்தாரு. இதுல நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், எசேக்கியா ராஜா தேவனுடைய ஆலயத்தின் மேல அக்கறையா இருந்தாரு. அதே போல தேவன் எசேக்கியா ராஜா என்னப்பட்ட ஆலயத்தின் மேலையும் அக்கறையை வைக்கிறார். பாருங்க, கேட்ட உடனே ஆயுச கூட்டி கொடுத்துட்டாரு. நாம் தேவனுடைய ஆலயமா இருக்கிறோமே, நாம் அவருடைய ஆலயத்தின் மேல அக்கறையா இருக்கும் பொழுது தேவ ஆலயமாகிய நம்ம மேல அவர் கரிசனையாய் அக்கறையாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, டக்குன்னு எசேக்கியா ராஜாவுக்கு அவருடைய ஆயுசை கூட்டி கொடுத்தார். இன்றைக்கு நாம் செல்லுகிற சபை வெவ்வேறாய் இருக்கலாம், எந்த டினாமினேஷன் வேணாலும் இருக்கலாம், கர்த்தரை ஆராதிக்கிற இடத்துல அசுத்தங்கள் இருக்கக்கூடாது பிரியமானவர்களே. ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் உலாவுகிற இடம். அசுத்தம் நடக்கிற மாதிரி ஏதாவது ஒரு காரியங்கள் தென்படுகிறதா, நாம் ஆண்டவரிடத்துல நம்மளுடைய சபைக்காக ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் நம்மளுடைய சபையில அசைவாடணும். பாருங்க, எல்லாம் இருந்தும் நம்மளுடைய சபையில தேவன் இல்லை என்றால் எப்படி பரிசுத்தமான சபை என்று நாம் சொல்ல முடியும்? அதனால நம்மளுடைய ஆலயத்துக்காக நாம் அக்கறைப்படுவோம், அதன் மேல நாம் பிரியமா இருப்போம். கர்த்தர் நம்மளை அவர் பார்த்துக் கொள்வார். பிரியமானவர்களே, கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.